ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Tamil mess. இன்றைக்கி நம்ம தமிழ் மெஸ்ஸில் ரொம்ப சிம்பிளாக அதே வேளையில் ரொம்ப டேஸ்டியான ஒரு சிக்கன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்காக நான் இங்கே வந்து ஒரு 3/4 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கூடவே ஒரு டீஸ்பூன் அளவில் மிளகாய் தூள், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா இப்போ இந்த சிக்கனும் மசாலையும் சேர்த்து எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் போல் இதை மாற்றி வச்சிடலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்காக ஒரு மிக்சியோட ஜாரில் இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நறுக்கி எடுத்துக்கிட்ட ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழம். இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இதை வந்து பேஸ்ட் பண்ணாமல் முழுசாக கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக மசாலா பவுடர்ஸ் 2 டேபிள் ஸ்பூன் அளவில் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா பவுடர்ஸை தனியாக ஒரு பாத்திரத்தில் சூடு பண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்டியாக இருக்கும். அடுத்ததாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் சேர்த்துட்டு இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை வந்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், சிக்கன் குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி. இது ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக ஒரு பேனில் குழம்புக்கு தேவையான எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு, ஒரு டீஸ்பூன் அளவில் சோம்பு. இப்போ இது நல்லா சூடாகி வந்ததும் கூடவே 2 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது சேர்த்து வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிறது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த மசாலாவும் இந்த நெய்யும் சேரும்போது சிக்கன் குழம்பு கம கமன்னு வாசனையோட இன்னும் டேஸ்டியாக இருக்கும். இப்போ மசாலாவை சேர்த்துடலாம். மசாலாவை சேர்த்துட்டு அந்த வெங்காயத்தோட சேர்த்து எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சிக்கனை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து சிக்கனும் நம்ம ரெடி பண்ண மசாலாவும் ஒன்றோட ஒன்று நல்லா செட் ஆகி வர்ற வரைக்கும் நல்லா கலந்து விடணும். சிக்கன் வந்து நம்ம ரெடி பண்ண அந்த மசாலாவோட சேரும்போதே கம கமன்னு நல்ல ஒரு வாசம் வரும். டக்குன்னு குழம்பு பண்ணி சாப்பிடணும் போல் ஒரு டெம்டேஷன் வரும். ஸோ இப்போ வந்து தண்ணி சேர்த்துடலாம். சிக்கன் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த சிக்கன் குழம்பு கொஞ்சம் கிரேவியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் தண்ணியோட அளவை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நான் இங்கே வந்து 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதை மூடி வச்சு ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்கு லோ டு மீடியம் ஃப்ளேமில் இப்போ இதை வேக விட்டுடலாம். அடிக்கடி திறந்து கலந்து விடுங்க. மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு 20 நிமிஷம் போல் ஆயிருக்கு. திறந்து பார்க்கலாம். சிக்கன் எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போது இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துட்டு இதை ஒரு வாட்டி நல்லா கலந்துட்டு உடனே இறக்கி வச்சிடணும்.
இன்னும் அடுப்பில் ரொம்ப நேரம் வச்சுருந்தா கிரேவி வந்து இன்னும் கெட்டியாயிரும். உங்களுக்கு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியில் வேணும் அப்படின்னா நீங்கள் கூட ஒரு 5 நிமிஷம் அந்த கிரேவியெல்லாம் சுண்டி வர வரைக்கும் வெயிட் பண்ணி இறக்கிக்கலாம். ஆனால் இந்த சிக்கன் குழம்பு வந்து கொஞ்சம் கிரேவியாக இந்த மாதிரி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சுட சுட சாதம் புலாவோட இந்த சிக்கன் கிரேவி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லோரும் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம TAMIL MESS சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு நல்ல சூப்பரான ரெசிபியுடன் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.